அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி 19 அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை திரையோதசி திதி பிற்பகல் 3 மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. சதய நட்சத்திரம் காலை 8 மணி அளவு வரை, அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். கண்டம் நாம யோகம், தைத்துளை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு நடராஜர் அபிஷேகம். நடராஜர் அபிஷேகம் மிக சிறப்பு வாய்ந்தது. அவ்வப்போது நம்ம நடராஜர் அபிஷேகம் சம்பந்தமான நிறைய தகவல்களை வரும்போதெல்லாம் சொல்லின்னு இருக்கோம். எப்போல்லாம் அபிஷேகம் வருதோ அப்போல்லாம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக வந்திருக்கு. அதனால் பெரும்பாலானவர்களுக்கு இந்த நாளில் நடராஜ பெருமானை தரிசிக்க, மாலை நேரத்தில் அவருக்கு நடக்கக்கூடிய அந்த திருமஞ்சனம் அபிஷேகங்களை கண்டுகளிக்க வாய்ப்பு மிகுதியாக இருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் ஆலயங்களில் இருக்கக்கூடிய அம்சத்தை பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை மற்றும் புதன்கிழமை ஆலயங்களில் பக்த கோடிகள் அவ்வளவாக இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை இந்த அளவிலும் இருக்கிறது. அதாவது புராதனமான பிரசித்தியான பெரிய கோவில்களை நம்ம சொல்லலை. அங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில் ரொம்ப பக்த கோடிகளால் நிரம்பி வழியக்கூடிய அம்சமானது இருக்கும். நம்ம இருக்கக்கூடிய பகுதியில் அருகிலே ஒரு கோவில் இருக்கும் இல்லையா, அதுபோல் கோவில்களில் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அவ்வளோ பக்த கோடிகளை பார்க்க முடியாது. அதற்கு நம்முடைய வாழ்வியல் ரீதியாக சில காரணங்கள் இருக்கிறது. இது புரட்டாசி மாதம்னு சொல்கிறதுனால இந்த மாதத்தில் பெரும்பாலானவர்கள் அசைவ உணவை சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமையும் கூட கோயிலுக்கு போவாங்க. அப்போது வழக்கமாக நடராஜர் அபிஷேகத்தை விட இன்றைய நாள் இன்னமும் அதிகமான பக்தர்கள் சென்று பங்கெடுத்து கொள்ளக்கூடிய அதனுடைய பேர்களை பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்படி ஆலயத்திற்கு செல்லும்போது முடிந்த அளவிற்கு குடும்ப நபர்கள் எல்லாம் சேர்ந்து போகிறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அதில் முக்கியமாக குழந்தைகளை அழைத்து கொண்டு போகணும். குழந்தைகளை கோவிலுக்கு அழைத்து செல்லும்போது அவர்களுக்கு அது பழக்கமாக வரும். அந்த கோவிலில் நிறைய விஷயங்களை பற்றி அவங்க கேட்பாங்க, நம்ம சொல்லுவோம், அவங்க புரிந்து கொள்வார்கள். ஆனால் பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அந்த பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தில் அவ்வளோவா ஈடுபாடு இல்லை, என்ன பண்ணால் வரும், அதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கிறதா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம எதுவும் மேஜிக்லாம் செய்ய முடியாது. திடீர்னு ஒருத்தருக்கு பக்தி வர்றதுக்கு சின்ன வயசுலேருந்தே பழக்கப்படுத்தணும். ஆனால் என்ன பண்ணுவோன்னு சொன்னால், முக்கியமான தேர்வுகள் இருக்கும்போது, ஏதாவது ஒரு இன்டர்வியூ இருக்கும்போது கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு போகலாம், கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு போ, விளக்கு ஏற்றிட்டு போ, பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடியது இந்த அளவில் கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. அதனால் பிள்ளைகளுக்கு இது போல் காலங்களில் போய் பார்க்கறதுக்காகத்தான் கோவில் இருக்குது, இது போல் விஷயங்களை போய் வேண்டிக்கிறதுக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயம் சிந்திக்காமலேயே ஆழ் மனதில் பதிவாயிடும். அப்போ வந்து நம்ம எப்போதும் குழந்தைகளை வந்து கோயிலுக்கு அழைத்து செல்வது, வீட்டில் பண்டிகை நாட்கள் வரும்போது அவர்களை பங்கெடுத்து கொள்ள வைப்பது, அதுதான் அடுத்த தலைமுறையினருக்கு வந்து இந்த பக்தியை, ஆன்மீகத்தை, நம்முடைய தர்மத்தை எடுத்து செல்வதற்கான மிகச்சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு பக்தி வரும்போது, அவர்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் பிரச்சனை வரும்போது இங்கே இருந்தும் கூட ஒரு ஆறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக அது இருக்கும். எப்போ நம்முடைய பலமானது, நம்முடைய முயற்சியானது, நம்பிக்கையானது குறைகிறதோ, அது நமக்கு பலன் தரவில்லையோ, அப்போது இந்த தெய்வ பக்தின்னு சொல்லக்கூடியது நமக்கு பலமாக, நமக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாக, துணையாக வந்து சேரும். அதனால் நம்ம பக்தியோடு இருக்கிறோன்னு சொன்னால் முதல்ல நமக்கு நாம் நல்லது செய்து கொள்கிறோன்றது அர்த்தம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நடராஜ பெருமானுடைய அபிஷேகம் இருக்கிறது. விசேஷமாக நம்ம எல்லோரும் சென்று அந்த அபிஷேகங்களை பார்த்து அவரை வேண்டி, எப்போதும் இது போல் எனக்கு ஒரு பக்தியை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டணும். மீண்டும் பிறவாமை வேண்டும், ஒருவேளை பிறந்துட்டால் உன்னை மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நம்முடைய மிகச்சிறந்த ஒரு வேண்டுதலாக இருக்கும் இல்லையா? அதை வந்து இன்றைக்கி சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நடராஜ பெருமானிடத்தில் வேண்டுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் சந்திரன் ராகு, மீன ராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கின்றார். இன்றைக்கு இரவு நேரத்தில் இரவு 12:45 மணி அளவில் 12ஆம் இடத்திற்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு அவர் பிரவேசம் ஆகணும். காலையில் 8 மணி அளவு வரைக்கும் சதயம், ராகுடி நட்சத்திரம். அதன் பிறகு பூரட்டாதி தொடங்குகிறது. பூரட்டாதியினுடைய முதல் 3 பாதங்கள் கும்பராசியில் இருக்கும், கடைசி பாதம் மீனராசியில் இருக்கும். அப்போது இன்று நள்ளிரவு நேரத்தில் அவர் வந்து மீனராசிக்கு வரார். அது வரைக்கும் கும்பத்தில் இருக்கார். அந்த கும்பத்தில் ராகுவோடு சேர்ந்திருக்கார், லாபாதாய ஸ்தானத்தில் இருக்கார், சுகாதிபதியாக இருக்கார், குரு பார்வையை பெறுகிறார், குருவுடைய சாரத்தையே பெறுகிறார் காலை 8 மணி அளவுலேருந்து. அதனால் இந்த நாள் தன வரவை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைக்கு நீங்கள் லாபமாக ஏதோ ஒன்று நடக்கணும், ஆதாயமாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இன்றைய நாளில் நண்பர்களை நீங்கள் அணுகணும். நண்பர்கள்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும். நண்பர்களோடையே சேர்ந்து அவங்களே பார்ட்னர் ஆக்கிக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணணும். நண்பர்களோடு சேர்ந்து கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும். இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் திட்டமிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை எதிர்பார்க்கலாம். போட்டிகளில் வெற்றி பெற முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு திட்டமிட்டு செயல்படும் போது பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது வஸ்துக்களை வாங்கணும், ஏதாவது பொருட்களை வாங்கணும்னு சொன்னால் அது மிகச்சிறந்ததாக அமையும். அதற்கு பணம் கிடைக்கும் அல்லது வந்து கடன் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பலனாக இருக்குது.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய கடமைகள் அதிகமாகும், பொறுப்புகள் அதிகமாகும். அதையெல்லாம் நீங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்ளும் போது அதெல்லாம் உங்களால் நிறைவேற்ற முடியும். நம்ம ஒவ்வொருத்தருமே இங்கே பிறந்திருக்கிறோம்னு சொன்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நோக்கம் இருக்கும், அதற்காக தான் நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்றது அர்த்தம்னு சொல்லுவோம். அப்படியாக நமக்கு குடும்ப நபர்களாக யாரெல்லாம் இருக்காங்களோ, வாழ்க்கை துணையாக யார் அமைகிறார்களோ, பிள்ளைகளாக யார் பிறக்கிறார்களோ, இவங்க எல்லாருமே நம்மோடு தொடர்பு கொண்டவர்கள். இதெல்லாம் பூர்வ பந்தம்னு நம்ம சொல்லுவோம். அந்த விட்ட குறை தொட்டக்கரைன்னு நம்ம சொல்லுவோம். அதுக்காகத்தான் இப்போ நம்ம இருக்கிறோம். அப்போது இவங்களெல்லாம் பார்த்துக்கணும், இவங்களுக்காக தியாகம் பண்ணணும், விட்டு கொடுக்கணும், சம்பாரித்து கொடுக்கணும், இவங்க சொல்கிறத கேட்கணும், கட்டுப்படணும்னு சொன்னால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான் அவசியமான ஒன்று. அதை ஏற்றுக்கொள்ளும்போது மனசில் திருப்தி இருக்கும். அது நமக்கு நம்முடைய கடமையை செய்து ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைய நாள் உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும். அதை மனமுவந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றது தான் இன்றைய கருத்து. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறர் மெச்சும்படியாக நடந்து கொள்வீங்க. பிறருக்கு உதாரணமாக உங்களால் திகழ முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் பிறரிடத்துல விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். சூழ்நிலையை அனுசரித்து செயல்படும் போது பிரச்சனைகளை அல்லது சின்ன சின்ன இடர்பாடுகளை தவிர்க்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்களுடைய வேலை மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயங்களை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். மிதுனராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய கல்வி தகுதியை, உங்களுடைய வாழ்க்கையின் செல்வ நிலையை வளர்த்து கொள்வதற்கான அம்சங்கள் இருக்கிறது. ஒன்பதாம் பாவம் வலுத்திருக்கும் போது ஒருவரால் சமூகத்தில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய, நல்ல ஒரு அந்தஸ்தை பெறக்கூடிய உயர்ந்த நிலைக்கு வர முடியும். வந்து பிறருக்கு ஏதாவது நல்ல வழியை காட்டக்கூடிய ஒரு நிலையோடு இருக்க முடியும். எப்பயுமே ஒருத்தருக்கு நிறைய கல்வி கைவர பெறுகிறதுன்னு சொன்னால் அவரால் நிறைய பேர் பயன்பட போகிறாங்க அப்படின்றது அர்த்தம். அவர் நிறைய பேருக்கு சொல்ல போகிறார், போதிக்க போகிறார், நேரடியாகவோ அல்லது ஒரு நூல் எழுதுவார், அதை நிறைய பேர் படிப்பாங்க. ஒரு ஸ்பீச் அவரோட அந்த கொஞ்ச நேரம் அந்த உரையாடல் அது நிறைய பேருக்கு போய் சேரும். அதுபோல் ஒருத்தர் நிறைய சம்பாதிக்கிறார்னாலும் அது நிறைய பேருக்கு கொடுப்பதற்காக அப்படின்றது அர்த்தம். இதெல்லாம் இந்த நாளில் நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருப்பீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க, என்ன நினைக்கிறீங்களோ அதை அடைய முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். குழப்பம் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது. அல்லது ஒரு சிலருக்கு அவசரம் இருக்கும், அது இருக்கக்கூடாது. அது இல்லை, குழப்பம் அவசரம் இல்லாமல் செயல்படுறீங்கன்னா நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. யாரெல்லாம் அதற்கான ஒரு நிலையில் இப்போ இருக்கீங்களோ, அதை சிந்திச்சுட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது நடக்கப் போகிறது.
கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதாவது நள்ளிரவு 12:45 மணி அளவில் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகிறது. 8ல் சந்திரன் ராகுடைய சேர்க்கை. ஆனால் அந்த சந்திரனுக்கு குருவுடைய சாரம் கிடைச்சிடுறது. அதனால் உங்களுக்கு வந்து குருவுடைய பார்வையும் சாரமும் சந்திரனுக்கு கிடைக்கிறதுனால அந்த மனதில் தேவையற்ற எதிர்மறை விஷயங்கள் அதிகமாக ஆசை கொள்வது, தகுதிக்கு மீறி ஒன்றை செய்வது, அப்படிப்பட்ட நிலை இருக்காது. ஆனால் அதை செய்யலாமா அப்படின்ற ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு டெம்டேஷன் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். அதில் கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்றைய நாளில் இது விடுமுறை நாளாக இருக்குது. அப்போ நீங்கள் அடுத்து வரக்கூடிய வாரங்களில் ஏதாவது தேர்வுகள் இருந்தால் படிக்கணும், அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்னு சொன்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பொழுதுபோக்கில் ஈடுபட தான் அதிகமான ஆர்வம் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பொழுதுபோக்கு கொஞ்சம் நேரம் டைம் ஒதுக்கிட்டு அப்புறம் படிச்சிட்டிங்கன்னா அது சரியாக போய்டும். அது போல தான் எல்லோரும் அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு ஏதோ கொஞ்சம் வந்து நீங்கள் டைம் உங்களுக்காக எடுத்துக்கிட்டு அதன் பிறகு உங்களுடைய கடமை என்னவோ பொறுப்பு என்னவோ அதில் செயல்பட முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் 8ல் சந்திரன் இருந்த போதும் கூட நல்லவர்களுடைய தொடர்பை பெற முடியும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கடுமையாக உழைக்க முடியும். பிறர் நலனுக்காக யார் இன்றைக்கு செயல்பட போகிறீர்களோ அவர்கள் சந்திராஷ்டமம் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். அதாவது உங்களுடைய புத்தியாக மனசான்ற போட்டி இருந்துகிட்டு இருக்கும். பெரியவங்க ஏதாவது நல்ல விஷயங்கள் அனுபவ ரீதியாக சொன்னால் அதை எடுத்துக்கிறதா, இல்லை எனக்கு இதானே தெரியும், நான் இதானே படிச்சிருக்கேன் அப்படின்னு இதை எடுத்துக்கிறதா அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் உங்களை நம்பாமல் பெரியவர்களை நம்புறது தான் சரி. சிம்மராசி அன்பர்களே, சாதகமாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. பிறரால் நல்லது நடக்கப் போகிறது. மணமானவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியது ஒற்றுமையாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பிறரோடு சேர்ந்து நீங்கள் உங்களுடைய வேலைகளை கடமைகளை செய்து முடிக்க முடியும். பிறர் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க, முதல்ல அடியெடுத்து வைக்கிறீங்க, முதல்ல கை தூக்குறீங்கன்னா உங்களோடு நிறைய பேர் சேர்ந்து வருவாங்க. அப்படியாக கூட்டு முயற்சி பலன் தரும். உடன் இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து நல்ல காரியங்களை செய்ய முடியும். மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். நல்ல பலன்கள் இன்றைய நாளில் இருக்க போகிறது. அந்த மன வாழ்க்கை அமையிறதுல தடை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த தடை விலகிறதுக்கான வழி தெரிய வரும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான நல்ல பலன்களை அடைய முடியும். நீங்கள் வந்து நிறைய செலவு பண்ணி ஒரு பொருளை வாங்கிறது, நிறைய பாடுபட்டு ஆனால் முக்கியமான வேலையை செஞ்சு முடிக்கிறது அப்படின்ற பலன் இன்றைக்கு இருக்குது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்டு சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் வந்து நல்ல நிலையை அடைய போகிறீங்க. உயர்வான நல்ல நிலையை அடைவதற்கான ஏதோ ஒன்று உங்களுக்கு தூண்டுதலாக இன்றைய நாளில் இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய வேலைகள் அனைத்தும் விளையாட்டாக செய்ய முடியும். கைவந்த கலைன்னு சொல்லுமே, அப்படியாக இன்றைய படிப்பு வேலையெல்லாம் ரொம்ப சுலபமாக இருக்கும். அல்லது இன்றைய நாள் ஓய்வு விடுமுறை நாள், நீங்கள் வந்து இந்த நாளுக்கான பிளானிங்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதை அப்படியே உங்களால் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். நீங்கள் குடும்ப நபர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அவுட்டிங் போயிட்டு வர முடியும். எல்லாருக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு சந்தோஷம். திரும்ப அடுத்த வாரம் ஓடுறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு வந்து ஒரு ஓய்வு, சந்தோஷம் போன்ற விஷயங்கள் வந்து மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் வந்து நல்ல பொழுதை கழிக்க முடியும், நிறைய செலவு பண்ண முடியும், சுகமாக சந்தோஷமாக உங்களால் இருக்க முடியும். பிறருக்கும் அந்த நல்ல விஷயங்களை உங்களால் கிடைக்க செய்ய முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நினைச்ச மாதிரி செயல்பட முடியும். எந்த ஒரு தடையும் இருக்காது, சுதந்திரம் இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு பிறரை அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்தால் கூட அதை கடந்துடணும், அதையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல சுப செலவு செய்யக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்கிறது. துளாராசி அன்பர்களே, பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து இன்றைய நாளில் எண்ணங்கள் ஈடேறப் போகிறது. பிள்ளைகளை இந்த ஸ்கூலில் தான் நான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க, இந்த தேசத்துக்கு தான் அனுப்பி படிக்க வைக்க போகிறேன், அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வீடு கட்டி கொடுக்க போகிறேன், இப்படிலாம் பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து என்ன எண்ணங்கள்லாம் இருக்கிறதோ அது நடக்கும் என்ற நம்பிக்கை உண்டாகும். அதை வந்து தொடங்க முடியும். பிள்ளைகளுடைய திருமண பேச்சை தொடங்கலாம். இதெல்லாம் சுமூகமாக நல்லபடியாக நடக்கும். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் சாதகமான பலனை பெறுவீர்கள். குடும்ப நபர்கள் எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு இன்றைய நாளில் இருக்க முடியும். இன்றைய நாளில் நீங்கள் பேசி பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஃபேமிலியில் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை எடுத்து பேச ஆரம்பிக்கிறீங்கன்னா மற்றவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் வந்து எகென்ஸ்டாக இல்லாமலாச்சும் இருப்பாங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். நீங்கள் நினச்சதை தான் பிறர் செய்யணுன்ற ஒரு விஷயத்தை மட்டும் விட்டு கொடுக்கணும். அப்போ எல்லாம் உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்லவர்களை தெரிந்து கொள்வீர்கள். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல குருமார்கள் கிடைப்பார்கள், நல்ல வழிகாட்டி கிடைப்பார். உறவினர்களை வந்து இன்றைய நாளில் பார்க்க முடியும். அதுபோல் இன்றைய நாளில் வந்து நீங்கள் நல்ல புத்தகங்களை வாங்க முடியும், நல்ல கோயிலுக்கு போயிட்டு வர முடியும். அதாவது கோயிலுக்கு போயிட்டு வர முடியும். உங்களுக்கு இன்றைய நாளில் அமையக்கூடிய அனைத்தும் வந்து ஓரளவுக்கு சாதகமானதாக நல்லதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை உங்களால் செய்ய முடியும். இப்போது நீங்கள் ஒரு தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதில் சில செடிகள்லாம் வந்து வரவே இல்லை, சில மரங்கள்லாம் பட்டு போயிடுது அப்படின்னு சொன்னால், பெட் அனிமல்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் வளர்க்க முடியல, அதுக்கு வந்து ஏதோ நோய் வந்துடுது, சில சமயத்தில் அது வந்து காணாமல் போயிடுது, அதுபோல் பிரச்சனைகள்லாம் இருந்தால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து அதை சரி பண்ண முடியும். உங்களுடைய தோட்டத்தை பராமரிக்க முடியும். செல்ல பிராணிகள் சம்பந்தமாக எதனால் பிரச்சனை வருது அப்படின்றத நீங்கள் சிந்திக்க முடியும். இதுபோல் நம்முடைய வீடுகளில் நாம் வளர்க்கக்கூடிய பிராணிகளாகட்டும், நம்ம வளர்க்கக்கூடிய மரங்களாகட்டும், அல்லது வீடாகட்டும், திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளாக போகிறது அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்தில் உடனே பெரியவர்களை அணுகணும், எதனால் இது நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதே போல் ஜாதகம் கூட பார்க்கலாம், எதனால் நடக்குதுன்னு சொல்லி. இதெல்லாம் சில அறிகுறிகளாக இருக்கும். அதை நம்ம பார்த்து கவனித்து அதை சரி செய்து விடும்போது நாமளும் நல்லா இருக்கலாம். அந்த நம்ம ஆசைப்பட்டு வளர்க்கக்கூடிய பிராணிகளாகட்டும், நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய கடவுளை போன்ற மரங்களாகட்டும், இதெல்லாம் கூட நல்லபடியாக இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான நல்ல பலன்களை பெறுவீர்கள். தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும், நல்ல விஷயங்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எதிர்காலம் பற்றி ஒரு முக்கியமான ஒன்றை நான் அடைய போகிறேன் அப்படின்னு சொல்லி இலக்கை ஏற்படுத்தி கொண்டு அதை தொடங்க முடியும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு யோசித்து ஒவ்வொன்றையும் நிதானமாக செய்கிறது நல்லது. இன்றைய பணிகளை, கடமைகளை. தனுராசி அன்பர்களே, இன்றைக்கு தொட்டது துலங்க போகிறது. நல்ல தைரியம் இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும். உங்களுடைய திறமையை முழுக்க உங்களால் வெளிப்படுத்த முடியும். நல்ல பேச்சாற்றல் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் பிறருக்கு எல்லாம் தெரிந்த நபராக காணப்படுவீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் புதுசாக ஒருத்தர்கிட்ட போய் அறிமுகம் ஆகிறீங்கன்னு சொன்னால் அவர் உங்களை அப்படி ட்ரீட் பண்ணுவார், உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வார். அதுபோல் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஒரு இடம் பார்க்கணும், வீடு வாடகைக்கு, ஒரு கடை பார்க்கணும், ஒரு ஆஃபீஸ் பார்க்கணுன்னு சொன்னால் போய் பார்க்கலாம். பொண்ணு பார்க்கணுன்னு சொன்னால் போய் பார்க்கலாம். இதே போல் ஏதாவது பொருள் வாங்கணும்னு சொன்னால் போய் அதை பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஏதோ ஒன்றை செய்ய ஆரம்பித்து சரியாக வரலன்னா அதை விட முடியும், அந்த பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இடமாற்றம் பற்றி சிந்திக்கலாம். வேலை மாற்றம் அல்லது வசிப்பிட மாற்றம் பற்றி சிந்தித்தால் நல்ல முடிவை எடுக்க முடியும். மகர ராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்ய முடியும். குடும்ப நபர்களிடையே ஏதோ கருத்து வேறுபாடு, கணவன் மனைவியிடையே ஏதோ கருத்து வேறுபாடு, அதெல்லாம் சரி பண்ண முடியும். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அவங்களுக்குள்ள பிரச்சனை பிரிஞ்சு போகிறீங்கன்ற ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவங்களை பேசி சேர்த்து வைக்க முடியும். இதெல்லாம் உங்களுக்கு ஆகும். அதுபோல் பழுதடைந்த பொருட்களை சரி பண்ண முடியும். கைவிட்டு போன அல்லது அடகு வைத்த பத்திரங்கள், நகைகளை மீட்கிறதுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் சிந்திக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறுவீர்கள். உங்களால் பிறருக்கு நல்லது நடக்கக்கூடிய நாள் இந்த நாள். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானமாக இருக்கணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் சுறுசுறுப்பாக இருந்து நிறைய சம்பாதிக்கிறது, நிறைய பலனை அடையிறது, இப்படிப்பட்ட பலன் இன்றைய நாளில் இருக்குது.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு கடன் சம்பந்தமான அல்லது உடல் உபாதை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்காக சிந்திக்கலாம். கடவுள் புண்ணியத்தில் அப்படிப்பட்ட பிரச்சனை ஏதும் இல்லை அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் அந்த ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஏதாவது உணவு சம்பந்தமான ஆகார நியமமோ அல்லது உடற்பயிற்சியோ செய்யணும், கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சேமிக்கணும், காப்பீடுகள்லாம் எடுக்கணும், இப்படிப்பட்ட முடிவுகளை நீங்கள் செய்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலனை பெறுவீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் காலை நேரத்தில் சிவாலயம் செல்வது, நடராஜ பெருமானை வழிபடுவது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மாலை நேரத்தில் சிவாலயம் செல்வது நல்லது. அதாவது இப்போ தான் போகணும், மாறி போகக்கூடாதுன்ற அவசியம் கிடையாது. முடிஞ்சால் உங்களுக்கு மாலை நேரத்தில் கோவிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்ல விஷயமாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் சுப செலவுகளை செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது நமக்கு 12 பாவங்கள் இருக்கிறது. அதில் சம்பாதிக்கணும், லாபம் வரணும் அப்படின்றதுக்கும் இடங்கள் இருக்கிறது, செலவு பண்ணணுன்றதுக்கும் இடங்கள் இருக்கிறது. செலவு பண்ணக்கூடிய தொடர்பு வரும்போது சுப செலவுகளை நம்ம பண்ணலாம். நமக்கு அப்படிப்பட்ட செலவு எதுவும் இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்கு உதவலாம், தர்மம் பண்ணலாம், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை எடுத்து செய்யலாம். இப்படியான விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். இன்றைக்கு நல்ல செலவுகள் செய்யக்கூடிய நாள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நல்ல பெயர் எடுக்கலாம், நல்ல காரியம் செய்தோன்ற மன திருப்தி நிறைவு உங்களுக்கு உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லலாம். அதாவது இருப்பதை கொண்டு திருப்தி அடையக்கூடிய அந்த மனோபாவம் உங்களுக்கு இருக்கும். ஜென்மசனி இருக்கக்கூடிய காலத்தில் அதில் ஸ்பெசிஃபிக்காக உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இது போல் ஒரு எளிய விஷயங்களுக்கு கூட திருப்தி அடையிறது, நன்றி சொல்கிறது, அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு நல்ல சாந்தத்தை, நல்ல மன அமைதியை, தெளிவை, ஆரோக்கியத்தை கொடுக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும், பிறரை சுமூகமாக அணுகணும். பிறருடைய பேச்சு, பிறருடைய செயல்லாம் சரியாக இல்லைன்னா கூட ரியாக்ட் பண்ணாமல் கடந்து போகிறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம், நாளைக்கு பௌர்ணமி. இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, சந்தான கோபால பூஜை. இது நாளைய நாளின் விசேஷம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.